மனசுல ராஜாத்தி மனசுல ஏ ராசா.
உன்னானது புது நெஞ்சம் திண்டாடி ராஜாத்தி ராஜாத்தி மனசில். ஏன்னா வெறுங்கையோட போன குழந்தையோட வரமா?
என் வீட்டுக்காரர் கூட்டி வச்சாரு, எனக்கு ஒரு குழந்தை பார்த்துச்சு. குழந்தை தான் பிறகுன்னு பார்த்தா குட்டி சாத்தான வந்துச்சு. அப்பனே அப்பனுன்னு கூப்பிடுறதா இல்ல அம்முன்னு கூப்பிடுறதா?
அம்மா
ரெண்டு கட்டானா வந்துச்சு. நான் அப்பனு வேணும்.
அம்மா பசி எடுக்குது, பால் கொடுமா.
எப்பா பார்த்தாலும் பாலே கிடையாது. உங்க ஒப்பங்காரன் இருக்கான், அவங்ககிட்ட கூட்டு போய் விடுறேன். என்னங்க
டேய் தலா!
ஓ குட்டியாங்கப்பா,
ஐயோ! ஏண்டியா?
என்னங்க
போகும்போது உன்னை விட்டு போன தேடி குடிசானா?
நம்ம புள்ளைங்க. அவர் தான் அப்பா, ஓடு அப்பா ஓடு.
அப்பா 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 வருமா?
அப்பா அவர் தான் அப்பா, ஓடு அப்பா.
அம்மா அப்பா முத்துனா கூட மாட்டாரு.
ஆ என்ன பண்ணலாம் அதுக்கா?
நீ இந்த அப்பா வேற வேற அப்பா மாத்திரு.
அப்பா மாத்தா இப்போதைக்கு அவர் தான் அப்பா.
ஆமாம்மா.
போ அப்பான்னு போய்.
அப்பா முத்து விடு.
ஏண்டியா? ஏய், இது என்ன?
அம்மா அப்பா நான் இந்த பக்கம் அந்த பக்கம் ஓடுறாரு, என்னை பார்த்துங்க.
ஏங்க நம்ம பொண்ணு பொண்ணு டாக்டர் தண்ணி.
ஏண்டியா? இது என்ன புள்ளைங்க தான் பெத்தியா?
நீ என்ன வேலை கூட்டி வச்சுட்டு போனியோ தெரியல, அது குழந்தைய வந்துச்சு.
பாவி, என் அழகுக்கு இப்படி ஒரு குடிசானா வந்துட்டியா?
அப்பா
டேய், டேய்,
ஏங்க குழந்தை பார்த்து பயப்படுறீங்க?
அப்பா ஆமா, அப்பா குள்ளமா இருக்குது குழந்தை.
ஏங்க பாருங்க, நம்ம குழந்தைங்க.
ஏய், என்னடி குழந்தைன்றா?
போப்பா அப்பாட்ட போய் முத்த கொடுப்போம்.
ரெண்டு மூஞ்சி ஒண்ணு இருக்குது கரெக்டா.
ஆமா மாமா துட்டு கூட.
மாமா இல்லடா.
அம்மா இல்லம்மா, பையன் மாட்டின மாதிரி அந்த ஞாபகம் வந்துச்சுமா எனக்கு. மாமா
டேய், டேய். ஏண்டி, என்னடி இது?
ஐயோ நீ முத்த கடை தரலன்னு ஒண்ணு மாமா.
ஏய், அயல்நாட்டுக்கு போக வேண்டாம். நான் ரெண்டு டிக்கெட் தான் போத்துக்கிறேன். ஏண்டி இது ஆணுன்னு போறதா பொண்ணுன்னு போற டிக்கெட்டு?
நம்ம பையனுக்கு நான் டான்ஸ் எல்லாம் கத்து கொடுத்துறேன்.
இல்லையா?
ஆமா,
ஏய், என்ன டான்ஸ் இது?
அதுதான் அது அப்பா அப்பா காட்டு காட்டி பாட்டு.
அம்மா, வாமா உள்ள போன எல்லாம் சிரிக்கிறாங்க என்ன பார்த்து.
ஆ. அட பாவி. உன்னை பார்த்து நானு. ஓய், ஏம்மா, ஓடு, ஓடு.
அம்மா, நீ வரியா நான் உள்ள போட்டுமா?
இல்ல. போ. இல்ல, அப்பாட்ட போய் முத்த கேளு, ஓடு.
முத்து கொடுப்பாரா அப்பா?
கூடு பாரு. ஆமா, முத்தம் கொடு. அப்பாட்ட போயா, அப்பா லாலிபப் கொடுன்னு கேளு.
அம்மா, எல்லாம் சிரிக்கிறாங்க, நான் உள்ள போறேன்.
போ, போ, அப்பாட்ட போய்.
அப்பா எல்லாம் குஞ்சாச்சு.
ஓய், கோழி குஞ்சு கொடுன்னு சொல்றா.
அதாம்மா சொல்ல வந்தேன்.
போ, கேளு, போ.
அவர் பார்த்து எனக்கு ஒதுச்சு வர.
அப்பா நம்ம அப்பா தான், ஒண்ணு இல்ல.
அவர் முத்துல
பெரியப்பா பெரியப்பா சொல்லி அனுப்பு.
யார் இவர?
ஆ.
பெரியப்பா அவரு, பெரியப்பா அவரு ஒரு வேலை குள்ளமா
ஆ.
நான் உள்ள போற மாதிரி சிரிப்பேன்.
நானே அப்படியே
அவன் ஒண்ணு மேலே குள்ளமா இருக்கிறானே மாமா.
நானே வேற அப்பா ஏற்பாடு பண்ணிட்டு சொல்றேன்.
அம்மா, உண்மையா வருவேன்.
தோ தோ.
உள்ள கேட்டுமா?
பார்த்து போ, பொறுமையா போ.
பஸ் வர வரைக்குமா பால் கொடுத்தா போயிடுவேன்.
இப்ப வராதுடா, அம்மா கேள்வி பார்த்து காட்டுல போ.
அம்மா, இப்ப சொருப்பு நாட்டுறியா? அம்மா, துட்டு விட.